இறைவணக்கம். நம்மை பற்றி தவறாக பேசுபவர்களை நாம் என்ன செய்வது? ஒரு கேள்வி ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு. நம்மை பற்றி தவறாக பேசுபவர்கள். இந்த இடத்துல ஒரு பிரபஞ்ச உண்மையை நீங்க புரிஞ்சுக்கோங்க அன்பானவர்களே. இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. இந்த வார்த்தையிலேயே உங்களுக்கு பதில் இருக்கு. நாலு பேர் நாலு விதமா உங்களை பத்தி பேசுவாங்க. நீங்க கெட்டவங்களா இருந்தா நாலு பேரும் ஒரே விதமா நீங்க கெட்டவர்னு சொல்லணும். நீங்க நல்லவங்களா இருந்தா அந்த நாலு பேரும் நீங்க நல்லவர்னு சொல்லணும். ஆனா நீங்க எந்த நிலையில் வாழ்ந்தாலும் சரி, அந்த நாலு பேர் நாலு விதமா பேசத்தான் செய்வார்கள். பிரபஞ்சம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த நாலு பேரை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நாலு பேர் இல்ல, நாலாயிரம் பேர் உங்களை பத்தி என்ன பேசினாலும் சரி, கவலைப்படாமல் உங்கள் மனதிற்கு எது சரியென்று படுகின்றதோ இறை வழியோடு குருவின் துணையோடு அந்த வழியில் பயணத்தை தொடருங்கள். நாலு பேர் பேசுறாங்களே, மற்றவங்க நம்மளை பத்தி தவறா பேசுறாங்களே, விமர்சனம் பண்றாங்களே, குத்தி காட்டுறாங்களே, இப்படி கவலைப்பட்டீங்கன்னா நீங்க ஒரு நொடி ஏன் ஒரு நாளிகை கூட ஆனந்தமாய் வாழ முடியாது. எனவே மற்றவர்கள் பேசுபவர்கள் பேசட்டும், நீங்கள் அவர்களை ஒன்றும் செய்ய வேண்டாம். மற்ற எல்லாத்தையும் பிரபஞ்சம் பார்த்துக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.